அன்பினியவர்களே, 24/4/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. கடந்த 19/4/2024 அன்று ஜனநாயக கடமையான வாக்குரிமையை நாம் அனைவருமே என்ன செஞ்சிருக்கிறோம், ஆர்வத்தோடு செலுத்தி இருக்கிறோம். ஓட்டளித்த மக்களை வந்து நீங்கள் 4 வகையாக பார்க்கலாம். ஒரு சாரார் யாருன்னு கேட்டால் பிஜேபிக்கே தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஏன்னா பிஜேபியினுடைய ஆட்சியில் தானே நம்ம நாடே வந்து முன்னேற்றத்தை சந்திச்சிருக்குது, டிஜிட்டல் உலகமாகவே மாறி இருக்குல்ல. அப்போ அவர்களை தவிர வேற யாருக்கு நம்ம ஓட்டு போடுறது? அப்போ நம்ம ஓட்டெல்லாம் வந்து மோடிஜிக்கு தான், பிஜேபிக்கு தான் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்கு ஓட்டளித்த மக்களும் இருக்கிறார்கள். இன்னும் பல மக்கள் எப்படின்னா, பார்த்தீங்கல்ல நாடு எந்த அளவு கீழ்நிலைக்கு போயிடுச்சு பார்த்தீங்கல்ல. மறுபடியும் இப்போ அந்த பிஜேபி வந்துருச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான், நாடே நாசமாகி போயிடும். அதனால் நாங்கள் வந்து கூட்டணிக்கு தான் நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம், வாக்களிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் சொல்லுவாங்க. இன்னொரு சாரார் யாருன்னு கேட்டால், இவனுங்களில் எவனுக்கு வாக்களிக்கிறது? அவனும் கள்ளன், இவனும் கள்ளன், அவனும் வந்து கேடு கட்டான், இவனும் கேடு கட்டான். இதில் எவன் ஆட்சி பண்ணால் நம்மளுக்கு என்ன? அப்போ இவனுக்கெல்லாம் நான் ஓட்டு போடுறதே கிடையாது. நான் வழக்கமாக நான் எதுக்கு தான் போடுவேன், நோட்டோவுக்கு தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நோட்டோனா என்னன்னா, அதாவது நம்ம இந்த ஓட்டு போட போகிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த வேட்பாளருடைய புகைப்படம், அவருடைய சின்னம் இருக்கும், நிறைய அப்படி போட்டிருப்பாங்க. லாஸ்ட்டில் ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டன் பக்கத்தில் நோட்டோ அப்படின்னு போட்டிருப்பாங்க இங்கிலீஷில். அதில் போய் நம்மளுடைய வாக்கை செலுத்துறதுக்கு பேர் தான் நோட்டோவுக்கு வாக்களிக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ இந்த முறையை பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் இருக்குது, கொலம்பியாவில் இருக்குது, உக்ரைனில் இருக்குது, பிரேசிலில் இருக்குது, பங்களாதேஷில் இருக்குது, பின்லாந்தில் இருக்குது, அதே மாதிரி ஸ்பெயினில் இருக்கிறது. சொல்லப்போனால் இந்தியாவில் வந்து 12வது இடத்துல தான் வந்து இந்தியாவே இருக்குது. அதுக்கு முன்னாடி 11 நாடுகள் இந்த நோட்டோங்கிற சிஸ்டத்தை என்ன செஞ்சுருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த நோட்டோவுக்கு தான் நான் என்ன செஞ்சுருக்கிறேன், நோட்டோவுக்கு ஏன் வாக்களிக்கிறதுன்னு கேட்டால், அதாவது எந்த வாக்காளர் மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறது வேஸ்ட்டு தான், அப்போ இவங்களுக்கு ஓட்டு போடுறதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக வேண்டி தான் என்ன செய்கிறாங்க, அந்த நோட்டோவுக்கு வந்து ஓட்டு போடுறாங்க. இப்படியும் சில மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அவர்கள் என்னன்னா, எவன் ஆட்சிக்கு வந்தால் நம்மளுக்கு என்னங்கிறான், நம்மளுக்கு என்னதுக்கு தேவையில்லாத வேலை, நாம் உண்டு நம்ம வேலை உண்டு. நான் ஒரு நாள் நான் என்ன செய்யறது இல்லை, அந்த வாக்குச்சாவடி பக்கம் நம்ம போனதும் இல்லை, அதெல்லாம் சும்மாங்க வேஸ்ட்டுங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கட்டும், எவன் வந்தால் என்ன வராமல் இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி வாக்கே அளிக்காதவர்கள் இருக்கிறாங்கல்ல. அதாவது வேட்பாளர்களுக்கும் வாக்களிக்க மாட்டாங்க, நோட்டோவுக்கும் வாக்களிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அரிதாக நம்ம நாட்டில் இருக்கிறாங்க.
இது இந்த ரெண்டு வகையான மக்கள் இருக்காங்கல்ல, ரெண்டு வகையான மக்கள்னா ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்களை நீடிக்கட்டும் என்பதற்காக வேண்டி ஓட்டு போட்ட மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது மாற்று ஆட்சி தான் உருவாகணும் என்பதற்காக வேண்டி ஓட்டளித்த மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இவர்களை நம்ம பாராட்டலாம். ஏன்? அந்த நாட்டு நலன் மேலே அவங்களுக்கு அக்கறை இருக்கிறது, நாட்டு மக்கள் மேலே அக்கறை இருக்கிற காரணத்தினால தான் அவர்களுடைய சிந்தனை ரீதியாக பிஜேபியே இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க. அல்லது பிஜேபி வரக்கூடாது, மாற்று கட்சி தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டவர்களும் என்ன இருக்குது, அவங்களுக்கு அந்த நல்ல எண்ணம் தான் இருக்கிறது. இந்த ரெண்டு மக்களும் வந்து பாராட்ட தகுந்தவர்கள். அதே நேரம் இது வந்து ஓட்டே போடாமல் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை வந்து நல்ல லிஸ்ட்டில் நம்ம கொண்டு வரவே முடியாது. ஏன்னா அவனுக்கு வந்து சமூக அக்கறையும் இல்லை, நாட்டு மேலே அக்கறையும் இல்லை. நாடு குட்டிச்சோறானாலும் அவனுக்கு கவலை கிடையாது. ஏன்னா அவனுடைய தொழில் வந்து தாராளமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இவங்க வந்து சொல்லப்போனால் சுயநலவாதிகள், இவர்களை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரத்தில் நோட்டோவுக்கு வந்து ஓட்டு போடக்கூடிய மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களை வந்து நம்ம ஓரளவுக்கு நம்ம என்ன செய்கிறோம்னா அங்கீகரிக்க தான் செய்கிறோம். ஏன்னா நல்லவன் கிடையாது இல்லை, நல்லவன் இருந்தால் தான் நம்ம ஓட்டு போட முடியும். அப்போ அவனுக்கும் ஓட்டு போட முடியாது, இவனுக்கும் ஓட்டு போட முடியாது என்று சிந்திச்சு தான் நோட்டோவுக்கு போடுறாங்க. ஆனால் நோட்டோவுக்கு போடுற காரணத்தினால நம்மளுக்கு என்ன நன்மைன்னு அவங்க யோசிக்கணும் இல்லை. அவங்க ரெண்டு பேர்த்து மேலே அதிருப்தி, ஆளக்கூடிய கட்சி மேலேயும் அதிருப்தி, எதிர்கட்சி மேலேயும் அதிருப்தி. அப்படிங்கிறதுனால தான் நாம் என்ன செய்கிறோம், நோட்டோவுக்கு ஓட்டு போடுறோம்னு சொன்னால் அந்த நோட்டோவுக்கு ஓட்டு போடுறதுனால நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை, இல்லை நோட்டோவுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்களுக்காவது என்ன நன்மை, அப்படி அவங்க யோசிக்கணுமா இல்லையா? அதில் எந்த விதமான நன்மையும் கிடையாது. ஏனைய நாடுகளில் சில பக்கம் இந்த நோட்டோ அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கிறாங்க, அது வந்து உபயோகமாக இருக்கிறது. என்ன உபயோகம்? உதாரணமாக நோட்டோ வந்து அதிகப்படியான எண்ணிக்கையில் வந்து நோட்டோவில் வந்து வாக்களிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன். அப்போ அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுன்னு கேட்டால், இந்த நோட்டோவில் தான் அதிகமான ஓட்டு விழுந்திருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்கள் நிறுத்தி இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர்கள் மேலையெல்லாம் மக்கள் அதிருப்தியோடு இருக்கிற காரணத்தினால இந்த தேர்தலை நாங்கள் ரத்து பண்ணுறோம், மறுபடியும் நாங்கள் தேர்தலை வைக்கிறோம், ஒவ்வொரு கட்சியும் என்ன செய்யணும், வேற வேட்பாளர்களை தான் நிறுத்தணும்னு சொல்லி அப்படி ஒரு கண்டிஷன் எல்லாம் அங்கே வச்சிருக்கிறாங்க. அங்கே வந்து நோட்டோவுக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு வைங்களேன், அதில் வந்து ஒரு உபயோகம் இருக்கிறது. நம்ம நாட்டில் என்ன உபயோகம் இருக்குது? உதாரணமாக இப்போ 100 ஓட்டு இருக்குன்னு வைங்களேன், 20 ஓட்டு ஆளுங்கட்சி வாங்கிருச்சு, இன்னொரு 20 ஓட்டு எதிர்கட்சி வாங்கிருச்சு, மீதி 60 ஓட்டு உங்க மாதிரியான நபர்கள் கொண்டு போய் இந்த நோட்டோவுக்கு போட்டாங்கன்னு வைங்களேன், அதனால என்ன மாற்றம் வரப்போகுது?
அந்த ஓட்டுக்கு வந்து தேர்தல் கமிஷன் வந்து ஏதாவது முக்கியத்துவம் கொடுக்க போகுதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது அந்த நோட்டோவில் நம்ம 60 ஓட்டு போட்டாலும் சரி, 70 ஓட்டு போட்டாலும் சரி, ரெண்டு பேர் இருக்கிறாங்களா, ரெண்டு தரப்பு இருக்கிறாங்கல்ல, அவர்களில் யாரு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்கிறார்களோ அதை வச்சுக்கிட்டு தான் வெற்றியாளர்கள் அறிவிப்பார்களே தவிர, நாம் இந்த நோட்டோவில் போய் ஓட்டு போடுற காரணத்தினால எல்லாம் எந்த விதமான உபயோகமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே வழக்கெல்லாம் தொடுத்தாங்க. என்ன வழக்கு? அதாவது இந்த மாதிரி வந்து ஏனைய நாடுகளில் வந்து இந்த நோட்டோங்கிற சிஸ்டம் இருக்கிறது, அங்கே வந்து இந்த நோட்டோவில் அதிகமான எண்ணிக்கையில் வந்து வாக்கு விழுந்துருச்சுன்னு சொன்னால் அங்கே தேர்தலை ரத்து பண்ணக்கூடிய சிஸ்டம்லாம் இருக்குது, அது மக்களுக்கு உபயோகமாகவும் இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் சும்மா போய் ஓட்டு போடுறது மட்டும்தான் இருக்குது. அதனால் எந்த விதமான உபயோகமும் இல்லை, எந்த விதமான மாற்றமும் இல்லைல்ல. அப்போ அந்த நோட்டோவில் ஓட்டு போடக்கூடியவர்களுக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லைல்ல. அதில் அதான் நோட்டோவில் ஓட்டு போடக்கூடியவர்கள் ரெண்டு பேருமே கேடு கட்டவங்கிறக்காக வேண்டி தான் ஓட்டு போடுறாங்க. இவங்களுடைய ஓட்டுக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லைல்ல. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் பரிசீலனை பண்ணி ஏனைய நாடுகளில் அந்த நோட்டோவுக்கு வந்து எப்படி ஒரு மதிப்பு கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி மதிப்பை நீங்களும் கொடுக்கணும். அப்படியெல்லாம் வழக்கெல்லாம் தொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதில் வந்து சரியான ஒரு தீர்வெல்லாம் என்ன செய்யலை, வரவே இல்லை. சரியான தீர்வை நோக்கி எப்போ வருகிறதோ அப்போ நம்ம நோட்டோவுக்கு என்ன செய்யலாம், ஓட்டு போடலாம். இப்போ நம்ம நோட்டோவுக்கு ஓட்டு போடுறதுனால எந்த விதமான உபயோகமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஓட்டு போடாமல் ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் நீங்களும் ஒன்று தான். அதனால் எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, இருக்கிறத வச்சு தான் நம்ம எப்பவுமே சிந்திக்கணும். இல்லாத வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, சிந்திக்கக்கூடாது. தற்காலிகமாக நம்ம யாரை வந்து தேர்வு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பலவிதமான கோரிக்கைகள் அந்த கட்சிகள்கிட்ட நம்ம என்ன செய்யலாம், பேசலாம். பலவிதமான வேண்டுகோள்களை நம்ம வைக்கலாம். இப்படியெல்லாம் வைத்து இருக்கிறதுல எவன் வந்து இப்போ வர்றது வந்து ஓரளவுக்கு நல்லது அப்படின்னு பார்த்து நம்ம ஓட்டு போடணுமே தவிர, நோட்டோவுக்கு ஓட்டு போடுவதும் உபயோகம் இல்லை, ஓட்டு போடாமல் இருக்கிறது என்ன இல்லை, உபயோகம் இல்லை. இதை நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் வைத்துக்கொண்டு. இன்னும் சொல்ல போனால் இந்த ஓட்டு போடுதல் என்பது ஜனநாயக கடமைன்னு தானே சொல்றான். எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல நாம இந்த நாட்டினுடைய குடிமகன் என்பதற்கு நம்ம ஓட்டு போடுறோம் பார்த்தீங்களா, அது ஒரு சரியான சான்று. அதனால ஓட்டு போடுறதுன்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, எப்பவுமே பின்வாங்க கூடாதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. முஸ்லீம்களில் சில பேர் ஜனநாயகம் கூடாது, ஓட்டு போடக்கூடாதுன்னு சில பேர் என்ன செய்யறாங்கன்னா உளறிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி தனிப்பதிவில் நம்ம என்ன செய்வோம், மார்க்க ரீதியில் என்ன விடைங்கிறத நம்ம பார்ப்போம். நன்றி.